nagapattinam த்தை அடுத்த வெளிப்பாளையம் தியாகராஜபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் ஆடி திருவிழா காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சுவாமிக்கு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் ஆடு, கோழி உள்ளிட்டவைகள் படையலிட்டு பக்தர்களுக்கு அன்னதான விருந்து நடைபெற்றது. நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வாலி ஏதோ ஒரு பேஷன் இருக்கா? பேஷன் இருக்கா?